பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். நம்ம டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர், பிற்படுத்தப்பட்டோர், படி பட்டியல், பழங்குடியினர் இந்த மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கேட்டிருப்பாங்க இந்தியன் பாலிட்டியில். ஸோ முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அப்படிங்கிறது எந்த தேதியில் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. யாரோடைய தலைமையில் இது நடந்திருக்கும் அப்படின்னா காக்கா கலேக்கர் அப்படிங்கிறவர் தலைமையில் தான் நடந்திருக்கும். இந்திய அரசு முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அப்படிங்கிற ஆணையத்தை என்ன பண்ணுறாங்க, அமைக்கிறாங்க. இதனுடைய அறிக்கை அப்படிங்கிறது எப்போ தாக்கல் செய்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்டது. மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் வந்து இதில் இருப்பாங்க அப்படின்னா பதினோரு உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தில் வந்து இருக்காங்க. ஒரு தலைவர் ப்ளஸ் நான் பத்து உறுப்பினர்கள், அதாவது காக்கா கலேக்கரோட சேர்ந்து பத்து உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இருப்பா இருக்காங்க. அதுதான் என்னென்னா முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் என்னென்னா இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஆணையம் அப்படிங்கிறது டிசம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமைக்கிறாங்க. அப்போ பிரதமராக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா மொரார்ஜி தேசிராய். மொரார்ஜி தேசிராவுடைய தலைமையிலான அரசாங்கம் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல தலைமையிலான குழுவை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அமைக்கிறாங்க. ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பது சட்டப்பிரிவு முந்நூற்றி நாற்பது என்ன சொல்லுது அப்படின்னா சமுதாயத்தில் மற்றும் கல்வியில் பின்தங்கிய வகுப்பினரின் நிலையை மேம்படுத்துதல். சமுதாயத்திலும் கல்வியிலும் பின்தங்கிய வகுப்பினர் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய கல்வியை மேம்படுத்துறதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வழிவகை பண்ணுற ஆர்டிக்கல் தான் ஆர்டிக்கல் முந்நூற்றி நாற்பது. இதோடைய செயலாளர் யாராக இருந்திருப்பாங்க அப்படின்னா எஸ்எஸ் கில் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, இந்த ம மண்டல குழுவுக்கு எஸ்எஸ் கில் வந்து செயலாளராக நியமிக்கப்படுறாரு. ஓகேவா? அப்போ இது மூணுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். இந்த மண்டல ஆணை வந்து எதை பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா இப்போ மக்கள் தொகையில் பிற்படுத்தப்பட்டோர் வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து இருப்பாங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்தில் இருபத்தி ஏழு சதவீத மக்களுக்கு மத்திய அரசில் பணிகள் வந்து வழங்கிடணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பரிந்துரை பண்ணுறாங்க. இந்த பரிந்துரை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் என்ன பண்ணுறாங்க பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் யாருடைய தலைமையிலான அரசாங்கம் வந்து வருதுன்னா விபி சிங்குடைய அரசாங்கம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு என்ன பண்ணுறாங்க அவங்க அரசாங்கத்தில் கொடுக்குறாங்க. ஆறாவது பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நரசிம்மராவ் அரசாங்கம். இவங்க வந்து ரெண்டு மாறுதல்களை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களில் வகுப்பினர்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு வந்து முக்கியத்துவம். ஆல்ரெடி விபி சிங் அரசாங்கம் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களுக்கு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க அதிலேயே வந்து பொருளாதாரத்தில் எக்கனாமிக் வைஸாக பேக்வேர்டில் இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது பாயிண்ட், உயர் வர்க்கத்தினரில் இருக்கிறவங்க, அதாவது பொது பிரிவினர்கள் இருக்கிறவங்க வந்து வறுமை விட்டுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பத்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. இதுதான் இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ராம்ரிகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.